இல்லாதவராக இருக்கலாம், ஒருவேளை பன்றி இறைச்சி உண்ணாதவராக இருக்கலாம். ஒருவேளை நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் 40 ஆண்டுகளாக நான் முட்டாளாக இருந்ததாக ஆகிவிடும். ஆகவே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சிலர் என் நண்பர்கள் என்ன சொல்வார்கள் என்று யோசிப்பார்கள், எனது தாயார் என்ன சொல்வார்கள், என் தந்தை என்ன சொல்லுவார். ஆகவே இவையெல்லாம் தடைகள் சகோதரி. இது போன்ற தடைகளை நாம் தாண்டி வந்தால்தான் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, செய்தி தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் உள்ளது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களிடம் வேறு சுமைகள் உள்ளன. அதனால் அந்த நபர் திடமாக இருக்க வேண்டும். சரி, ஏற்றுக்கொள்கிறேன், இது உண்மையாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் முஸ்லிம் அல்லாத நண்பர்களை இழக்க நேரிட்டாலும் சரி. மேலும் சகோதரி, இது வெறும் அறிவுணர்ச்சி தான். இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பல முஸ்லிம் அல்லாதவர்களை எனக்கு தெரியும். பழைய நண்பர்களையும் அவர்கள் இழக்கவில்லை. மேலும் சிலர் என்னிடம் வந்து, ஓ ஜாகிர், முஸ்லிம் அல்லாதவரிடம் பேசினால் அவர்கள் நட்பை இழக்க வேண்டி வரும் என்பார்கள். எனக்கு அநேக நண்பர்கள் இருக்கிறார்கள், என்னை மதிக்கிறார்கள். நீங்களும் என்னை பாராட்டினீர்கள், நீங்கள் முஸ்லிம் அல்லாதவர் தானே. என்னுடைய வேலை உண்மையை எடுத்துச் சொல்வது. மேலும் இன்னொரு விஷயம், திருக்குரான் தெளிவாக சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 256 மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை, வழிகேட்டிலிருந்து நேர் வழி தெளிவாகிவிட்டது.
لا إكراه في الدين.
எங்கள் பணி சத்தியத்தை எடுத்துச் சொல்வது. ஒருவர் அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லாமல் போவதும் அவரை பொறுத்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தால் சுலபமாக செய்திருப்பான். இது குறித்து திருக்குரான் சூரா யூனுஸில் அத்தியாயம் 10 வசனம் 99 மேலும் உம் இறைவன் நாடியிருந்தால் பூமியில் உள்ள யாவருமே ஈமான் கொண்டிருப்பார்கள். குன் ஃபயகுன் மிக சுலபம். ஆனால் இதில் பரீட்சை எங்கிருக்கிறது? மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா முல்க் அத்தியாயம் 67 வசனம் 2
அல்லதி கலக்கல் மௌத்த வல் ஹயாத்தா.
அல்லாஹ் தான் சாவையும் வாழ்வையும் உருவாக்கினான், உங்களில் நல்லவர் யார் என்பதை அறிவதற்காக. இந்த வாழ்க்கை மறுமை வாழ்க்கையின் சோதனை கூடம். ஒரு நபர் சத்தியத்தை புரிந்து கொண்ட பிறகு புரிந்து கொண்ட எல்லாவற்றையும் பின்பற்ற முடியாது. 80% பின்பற்றலாம், 50 பின்பற்றலாம், வெகு சிலரே 100% பின்பற்றுகிறார்கள். எல்லா முஸ்லிம்களும் 100% பின்பற்றுபவர்கள் அல்ல. சிலருக்கு தீய பழக்கங்கள் இருக்கலாம், இருப்பினும் முஸ்லிம்களாக உள்ளார்கள். நாம் உணர வேண்டியது மிக முக்கியமான விஷயம், இறைவன் ஒருவனே என்பதை. கடைசி இறை தூதர் நபி அவர்களை நம்ப வேண்டும், மறுமை வாழ்க்கையை நம்ப வேண்டும். இந்த 2-3 விஷயங்கள் தான் முக்கியமானவை சகோதரியே. மேலும் நீங்கள் கேட்ட கேள்வியையே நான் உங்களிடம் கேட்கிறேன், அதே கேள்வியை கேட்கிறேன். சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஏன் நீண்ட காலம் எடுக்கிறீர்கள்?
டாக்டர் ஜாகிர் நாயக், நான் இங்கு உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்களின் வாழ்த்துடன் நான் இஸ்லாத்தை தழுவுகிறேன், கலிமாவை மொழிகிறேன்.
லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலல்லாஹ்.
மாஷா அல்லாஹ் சகோதரியே, அல்லாஹ்வின் அருள் உங்களுக்கு உண்டாகட்டும். அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னத்தில் இடமளிப்பானாக.
உங்களை வரவேற்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்து ஜன்னத்தில் இடமளிப்பானாக. ஆமீன்.
அடுத்த கேள்வி எதிரே உள்ள சகோதரர் நீங்கள் கேட்கலாம்.
முதலில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்கு நான் உங்களை பாராட்டுகிறேன். நான் மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு வழக்கறிஞன். இந்த நிகழ்ச்சி எல்லோருக்கும் என்றும் அமைதியை தர வேண்டும். நான் இந்த சந்தர்ப்பத்தை ஒரு கேள்வியை கேட்க பயன்படுத்திக் கொள்கிறேன். ஆனால் எனது கேள்வி குரான் சம்பந்தப்பட்டது அல்ல.
வேறு ஏதாவது கேள்வியா?
ஆம் ஐயா,
சரி, கேளுங்கள்.
ஆம். இங்கு லட்சக்கணக்கான மராத்தி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். நானும் மராத்தியன்தான். இந்த மராத்திய மக்களுக்கு அல்லது முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இந்த IRF, அதாவது இஸ்லாமிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் செய்யும் பணி என்ன?
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மராத்திய மக்களுக்காகவும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்காகவும் என்ன செய்கிறோம் என்று கேட்கிறார். மராத்தியர்களை பொறுத்தவரையில் நேரடியாக சொல்லிவிடுகிறேன், செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் அந்த அளவுக்கு செய்வதில்லை. என்னுடைய சில புத்தகங்கள் மற்றவர்களால் மொழிபெயர்க்கப்படுகிறது. எனக்கு மராத்திய மொழி புரியும், ஆனால் பேச முடியாது. பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எங்கள் குழந்தைகளுக்கு அநேக பாஷைகளை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு மராத்தி புரியும், ஆனால் பேச முடியாது. சிறிதளவு பேச முடியும், ஆனால் அந்த பாஷையில் சிறந்த ஞானம் இல்லை. இருந்திருந்தால் மராத்தியில் சொற்பொழிவாற்றி இருப்பேன். மராத்தியில் சொற்பொழிவாற்றும் சிலர் IRF உள்ளார்கள். சகோதரர் அப்துல் கஃபூர் குரேஷி இருக்கிறார். மராத்தியில் பேச வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தால் அவரை நாங்கள் அனுப்பிவிடுவோம். நாங்கள் அநேகருக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறோம். அமைதியின் செய்தியை பல மொழிகளில் சொல்ல அவர்களுக்கு பயிற்சி தருகிறோம். பயிற்சி ஆங்கிலத்தில் தான் வழங்கப்படுகிறது. ஆனால் பயிற்சியாளர்களுக்கு 3-4 மொழிகள் தெரியும். பயிற்சி ஆங்கிலத்தில் நடக்கும், சில நேரம் உருதுவிலும் ஹிந்தியிலும் நடக்கும். பிறகு அவர் செல்லும் போது அவர் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருந்தால் ஆப்பிரிக்க மொழியில் அவர் செய்தியை சொல்வார். உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறார்கள், அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறார்கள், அதே போல் சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கிறார்கள், சவுதி அரேபியாவிலிருந்தும் பிலிப்பீன்ஸிலிருந்தும். எனக்கு தகாலு மொழி தெரியாது. நான் என்ன செய்வேன்? நான் ஆங்கிலத்தில் பேசிவிட்டு அதை தகாலுவில் மொழிபெயர்க்க சொல்வேன். உங்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். என்னுடைய செய்தியை நீங்கள் இங்கு கேட்டதையும் கற்றதையும் மராத்திய மொழியில் சொல்லுங்கள். இது எனக்கு நீங்கள் செய்யும் உதவி.
சரி ஐயா, சரி சரி, ரொம்ப நன்றி.
இன்ஷா அல்லாஹ். அது உங்கள் முதல் கேள்வி. இரண்டாவது கேள்விக்கு வருகிறேன். முஸ்லிம் அல்லாதவர்களுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் நிறைய செய்வதில்லை. எங்களால் செய்ய முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம். செய்ய வேண்டியது நிறைய உள்ளது. எங்கள் அமைப்பு பெரிது, மாஷா அல்லாஹ். 2000 தொண்டர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்கிறேன். எங்களுடையது ஒரு சின்ன அமைப்பு, மிக சிறியது. இந்த மகா நாட்டிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கேள்வி கேட்க முதல் வாய்ப்பை தருகிறோம். ஏனென்றால் நீங்கள் தான் முக்கிய விருந்தினர், விசேஷமான விருந்தினர்.
இன்று நீங்கள் மற்ற முஸ்லிம்களை விட எனக்கு நெருக்கமானவர். ஏனென்றால் தீர்ப்பு நாளன்று அல்லாஹ் என்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாம், செய்தியை கூறினாயா இல்லையா என்று. ஆகவே நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நேரடியாக இங்கு சொற்பொழிவாற்றுகிறேன். மேலும் இந்த மகாநாடு 10 நாட்களுக்கு நடக்கிறது. முஸ்லிம் அல்லாதவர்களை அழைத்திருக்கிறோம். மேலும் போஸ்டர்களில் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நீங்கள் வரலாம் என்று அச்சடித்திருக்கிறோம். கேள்வி பதில் நேரத்தில் அவர்களுக்கே முதலிடம் தருகிறோம். அவர்களுக்குத்தான் முக்கியத்துவம். அவர்கள் சந்தேகங்களை தீர்ப்பதற்காக. முஸ்லிம்களுக்கும் சந்தேகம் உண்டு. அவர்கள் என் மீது கோபம் கொள்கிறார்கள். சகோதரர் ஜாக்கிர், எங்கள் கதி என்ன? பரவாயில்லை, நாளை பார்த்துக் கொள்ளலாம், பிரச்சனை இல்லை என்பேன்.
சரி சரி.
நாளை கூட இல்லை, இன்று 10 மணிக்கு பிறகு கூட பார்க்கலாம். மேலும் நாங்கள் இங்கு கொடுக்கும் செய்தியை தவிர இங்கு ஒரு 10,000 பேர் இருப்பார்கள். மாஷா அல்லாஹ் 1,00,000 பேர் இருக்கலாம். ஆனால் 6 கோடி பேருக்கு மேல் நேரடி ஒளிபரப்பை பார்க்கிறார்கள். இருப்பினும் நாங்கள் ஒன்றுமே செய்வதில்லை. IRFI பொறுத்தவரையில் இஸ்லாமிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் நாங்கள் செய்ய வேண்டியதை சிறிதளவுதான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முடிந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன், அவனுடைய செய்தியை இந்த உலக மக்களுக்கு சொல்ல நாங்கள் எடுக்கும் முயற்சியை அவன் ஏற்றுக்கொள்வான் என்று நான் நம்புகிறேன். இதுவே எனது பதில்.
உங்கள் அமைப்பு எல்லாவற்றிலும் சிறந்தோங்க எனது வாழ்த்துக்கள்.
அடுத்த சகோதரர், உங்கள் கேள்வி.
எனது பெயர் ஷாயில். நான் ஒரு கிராஃபிக் டிசைனர், ஒரு கவிஞனும் கூட. டாக்டர் ஜாகீர், உங்கள் மீது இறைவனின் சாந்தி உண்டாகட்டும். நான் எப்பொழுதும் சொல்ல நினைப்பது இதுதான். இறைவனின் அருளால் இன்று அது நிறைவேறியிருக்கிறது. நான் உங்களிடம் அன்பு செலுத்துகிறேன் டாக்டர் ஜாகீர், அதிகமாக அன்பு செலுத்துகிறேன். எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறைவனின் அமைதி உங்களுக்கும் உண்டாகட்டும்.
இங்கு உள்ள அனைவருக்கும் எனது நன்றி.
நானும் உங்களை நேசிக்கின்றேன்.
Thank you. உங்களுக்கு எனது நன்றி. உங்களின் நிறைவான அறிவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களது சொற்பொழிவுகளை எனது நண்பர் மூலமாகவும் சகோதரி மூலமாகவும் தெரிந்து கொள்கிறேன். எனக்கு ஒரு சிறிய குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது இறைவனின் சொல்லுக்கும் மக்கள் நம்பும் தீர்ப்பு நாள் தத்துவ